என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க சார தங்கம்?
என்னடி நாக்கு அப்படி பண்ணிட்டு இருக்க?
சார தங்கம்.
ஆ? இல்லை, இந்த பெட்ஷீட்டு அவளுக்கு பிடிக்கல, தள்ளி விட்டா.
ம்
இந்தோ இந்த பெட்ஷீட்டும் தள்ளி விட்டா.
ம்
இந்த பெட்ஷீட்டை இழுத்து போத்திட்டு படுத்துருக்காங்க. ஆ?
ம்.
அது தள்ளி விட மாட்டீரா? வெயிட்டாக இருக்குங்காட்டி தள்ளி விட மாட்டீராளோ? ஆ?
அப்பா ஓடுது, அப்பா கூட இருக்குது. அது ஒரு சந்தோஷம் என் அம்மாவுக்கு.
ம். அப்படியே தங்கம், அப்படியே தங்கம். ம், அப்படியா? ஆ? போ போ, அப்பாட்டு தூங்கு போ. இன்னும் நகை வெட்டலை, கீறுது அப்படியே. அப்பா ஒரு கிள்ளு கிள்ளுமா, இப்படி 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 கிள்ளி வை, இப்படி கிள்ளி வை. ஆ, அப்படிதான் கிள்ளு. ம், கிள்ளி வைம்மா, கிள்ளு கிள்ளு, மூக்கு கிள்ளு, கிள்ளிடு கிள்ளிடு கிள்ளிடு. என்ன உங்கள் அப்பனை மென்மையாக கிள்ளுறியா? ஆ,
கிள்ள மாட்டோம் என் தங்கம்.
மென்மையாவா கிள்ளுற?
அப்பாவை கிள்ள மாட்டாங்க. என் தங்கம், என் வைரம், எங்க அம்மா, என்னை பெத்த அம்மா. எங்க அம்மா கை எவ்வளோ அழகு.
அவ ஏதோ பேச வரா, விட.
ம் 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 ம். என்ன பேசுறீங்க? பாட்டு பாடுறீங்களா?
என்னடா ரெண்டு பேரும் கவுந்துட்டீங்க? ஏய் பட்டு, ஏய் அழகு தங்கமடி நீங்கள். ம், என் தங்கடி நீங்கள், தங்க புள்ள. ஆ?
ம் ம்
இப்போ நானும் உன்னையும் தங்கம்னு சொல்லணுமா?
ம்.
சொல்ல முடியாது.
அம்மா, நம்ம ரெண்டு பேரும் தங்கம் தானம்மா.
ம்.
தங்கம், என் தங்கம்மா, என் பட்டம்மா, என்ன என்ன
அவ போகிற அவளை கொடுங்கப்பா பெட்ஷீட்டை. அதுக்குள்ளே வாயில் எங்கேருந்தா வரும்னு தெரியாது.
என்ன தங்கம்மா, பட்டம்மா, என்ன சாப்பிட்றீங்க?
ம்,
நாக்கு அப்படி வந்து வந்து போகுது வெளியே.
பாருங்களேன் எல்லா துணியும் எடுத்து.
சரக்குட்டி சரக்குட்டி, என் சரக்குட்டி.
என்னம்மா, ஏன் மழை நேரத்தில் துணி துவைக்க முடியாது, ஆளுக்கு ஒன்று போத்திருக்கீங்களே. ஆ, காயாது இந்த பெட்ஷீட்டு. என்னடி மயில் அப்படியே பார்த்துட்டே இருக்க? ம்.
வரலம்மா, ஏதோ கீர் மாதிரி கீர் போடுறீங்க.
அப்பாவும் ஒரு கில்லு கிள்ளிடுமா? அம்மாவும் கிள்ளல, அப்பாவும் கிள்ளிடுமா?
கில்ல எங்கள் அம்மா, என் அம்மா என்ன வித்தம்மா இது.
ம். ம்.